இப்போ வந்து இந்த உலக நாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கிராமம் மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் வந்து என்னென்னா இன்டர்நெட்டு. இது வந்து அறிவியல் வளர்ச்சினால் அது வந்தது. இப்போது வந்து இந்தியாவில் வந்து 29 மாநிலங்களும் இன்ன பிற யூனியன் பிரதேசம் இருந்தது, இது வரைக்கும் இருந்துச்சு. இப்போ இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 4 மாநிலங்களை கொண்ட நாடாக வந்து இந்தியா மாறிடுச்சு. எந்த ஊருனா வந்து உத்தரப்பிரதேசு, அப்புறம் குஜராத்து, பீகாரு, அப்புறம் வந்து ஆந்திரப்பிரதேஷ். இது வந்து நம்ம ஆட்சியாளருடைய அறிவின் வளர்ச்சினால் வந்து இந்த மாதிரி இத்தனை மாநிலங்கள் இருந்தது வந்து நான்கே மாநிலங்களாக வந்து ஆயிடுச்சு. இன்னும் போக போக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்துச்சுன்னா மாநிலங்களே இல்லாத நாடாகிடும். ஏன்னா அவங்க நிர்வாக வசதிக்காக செஞ்சுக்கிறாங்க. எப்படி வந்து அறிவியலோட வளர்ச்சி இன்டர்நெட் வந்து எப்படி வந்து உலக நாடுகள்லாம் ஒரு கிராமம் மாதிரி சுருங்கிடுச்சோ, அந்த மாதிரி வந்து நம்ம ஆட்சியாளர்களுடைய அறிவு வளர வளர வந்து நம்ம நாடும் வந்து சுருங்கி இப்போது மாநிலங்களே இல்லாத நாடாக ஆகிடுச்சு. ஏன்னா யாரும் கேள்வி கேட்க முடியாதுல்ல. இப்போ நீ மாநிலங்கள் இருந்தால் தானே நான் எனக்கு நிதி ஒதுக்கலை, உனக்கு நிதி கேள்வி கேட்பீங்க.